தலைமை உரையாற்ற தலைமை ஆசிரியரை அன்போடு அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சி அதிரை நிருபரின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படக்கூடிய அந்த ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருந்த காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமையான இன்று அதை சிறப்பு செய்யும் விதமாக கொண்டாடப்பட்டு கொண்டுள்ளது. மேலும் நம் பள்ளியினுடைய இலக்கியம் என்ற விழாவும் ஆரம்பம் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே மாணவர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணனை அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று கேட்க கேட்ட பொழுது, என்னுடைய பிறந்த நாளை எனக்காக கொண்டாடாமல் அதனை ஆசிரியர் தினமாக கொண்டாடுங்கள் என்று அவர்கள் ஒரு பெருந்தன்மையுடன் கூறிய காரணத்தினால் இந்த விழா நாடெங்கும் இந்த நேரத்திலே கொண்டாடப்பட்டுக் கொண்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். இந்த விழாவை சிறப்பு செய்வதற்காக நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தினுடைய முன்னாள் தாளாளர்கள், இந்த கல்வி நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் நிறுவனர்கள், அதே போல தற்பொழுது நம்முடைய இந்த மதரசா நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய ஜஸ்டிஸ் மரியாதைக்குரிய நீதிபதி கே சம்பத் அவர்கள், அதனை பின்பற்றும் விதமாக நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆத்தரைட்டி செக்ரட்டரி அங்கீகரிக்கப்பட்ட கையொப்பமாளர்கள், மேலும் இந்த பள்ளியினை இந்த அளவிற்கு வளர்ப்பதற்காக உதவி புரிந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய முன்னாள் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் ஆசிரியர்கள் அவர்களுக்கும், மேலும் இணையதளத்தில் வந்திருக்கக்கூடிய நிருபர்கள், அதே போல சென்றவிடம் பேசி சென்றிருக்கக்கூடிய சிறந்த பேச்சாளர் அண்ணா சிங்காரவேல் அவர்கள் மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றவர்கள், அதே போல நம்முடைய பள்ளிக்கு நீண்ட நாள் குறையாக இருந்திருக்கக்கூடிய இந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேண்டி நாம் சந்தித்த பொழுது நம்முடைய ஊரிலே ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி இந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பினை அதிகமாக்க வேண்டும், நம்முடைய ஊரினுடைய தரத்தினுடைய நிலைமையை அதிகமாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவர் துபாயினுடைய தொழிலதிபர் கே பழஞ்சும் பழஞ்சூர் செல்வம் அவர்கள் தற்பொழுது வராத நிலையிலே அவர்களுக்கு பதிலாக இந்த மேடையினை சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ராம குணேஸ்வரன் அவர்கள், பாரம்பரியமிக்க குடும்பத்தினுடைய தொண்டராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எம் எம் எஸ் கரீம் காக்கா அவர்கள், நம்முடைய பேரூராட்சி மன்றத்தினை மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு தண்ணி இல்லாத குளங்களை எல்லாம் தண்ணி நிறைந்த குளங்களாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்கள் மற்றும் இங்கு வந்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் எல்லாம் இந்த நேரத்திலே நினைவு கூறத்தக்கவர்கள். இன்னும் சில பேர் காலத்தினுடைய அந்த அவசரத்தின் காரணமாக நான் குறிப்பிடப்படாமல் விட்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு பல வகையிலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவி செய்திருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றும் இந்த நிர்வாகத்தினுடைய முன்னாள் உறுப்பினர்கள், ட்ரஸ்டீஸ், இப்படி எல்லோருமே இந்த நேரத்திலே நம்முடைய பார்வையிலே நம்முடைய மனதிலே நினைவு கூறத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதற்காக என்னுடைய தலைமை உரையை ஆரம்பம் செய்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய இந்த பள்ளி மிகவும் ஒரு நல்ல சூழ்நிலையிலே இப்பொழுது நாம் சென்று கொண்டிருப்பதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது கல்வி மாவட்ட அளவிலே மிக முக்கியமான சம்பவங்களை மட்டும் தலைமை ஆசிரியர் அடிப்படையில் நான் குறிப்பிடுவதிலே மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக கரம்பயம் பள்ளியில் நடந்த கல்வி மாவட்ட அளவிலான ஜோனல் ஸ்போர்ட்ஸ் குறுவட்ட போட்டியிலே கல்வி மாவட்ட அளவில் அறுபத்தி ஐந்து புள்ளிகளை எடுத்து நம்முடைய பள்ளி முதல் பள்ளியாக, முதல் தரம் பெற்ற பள்ளியாக மாறியது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு பிறகு நம்முடைய பழைய பெருமையினை அடையும் விதமாக இந்த நிகழ்வு இருந்தது. அதே போல நம்முடைய பள்ளி ஜூனியர் ஆறு டு எட்டு வகுப்புகள், சீனியர் ஒன்பது டு பத்து வகுப்புகள், சூப்பர் சீனியர் பதினொன்று டு பன்னெண்டு வகுப்புகள் ஆகிய இந்த நிலைமையில் மூன்று நிலைமையில் இருக்கக்கூடிய பள்ளியில் மூன்று நிலைமைகள் மட்டுமே இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் மூன்று நிலைகளுமே கல்வி மாவட்ட அளவில் கால்பந்து ஆட்டத்தில் மாவட்ட அளவில் முதல்நிலை பெற்று நம்முடைய பள்ளி மாணவர்கள் பெருமை சேர்த்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே நிறைவு கூறத்தக்கது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கடந்த வருடங்களில் நம்முடைய அதிர் நிருபருடைய வலைதளத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சிறப்பு செய்தது போன்று அதைவிட அதிகமாக இந்த வருடம் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு பேக்கும் அதே போல அண்ணலாரின் தலைமை தலைமைத்துவம் என்கின்ற தலைப்பு கொண்ட ஒரு புத்தகமும் ஒவ்வொரு மாணவருக்கும் பள்ளியில் படிக்கக்கூடிய நம்முடைய பள்ளியில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பிஸ்கட் பாக்கெட்டும் வழங்கி இந்த ஆசிரியர் தினத்தை சிறப்பு செய்த விதமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். மேலும் பள்ளியுடைய வளர்ச்சியிலே பிடிஏ உறுப்பினர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க அங்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் கொண்டாடும் பொழுது எப்படி அந்த மாணவர்களை மாணவர்களுடைய எண்ணத்தை மாற்றி என்னுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னார்களோ, அதே ராதாகிருஷ்ணன் சில காலங்கள் கல்லூரியிலே ஆசிரியராக பேராசிரியராக பணிபுரிந்துவிட்டு தன்னுடைய ஓய்வு நாள் வந்த பொழுது ஓய்வு பெறக்கூடிய அந்த காலத்திலே எல்லா உடைமைகளையும் தன்னுடைய எல்லா பொருள்களையும் தன்னுடைய எல்லா லக்கேஜ்களையும் அனுப்பிவிட்டு தான் மட்டுமே அங்கு கல்லூரியிலே விடைபெறக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ராதாகிருஷ்ணன் அவர்களை அனுப்புவதற்காக ஒரு குதிரை வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. மாணவர்கள் அவர்கள் மீது இருந்த அதீதமான ஒரு பிரியத்தின் காரணமாக, அவர்கள் மீது கொண்டிருந்த ஒரு ஈடுபாட்டின் காரணமாக ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆசிரியர்கள் என்பது என்ன என்பது என்ற இலக்கணத்தை அந்த மாணவர்களுக்கு சொல்லி காட்டியதன் காரணமாக அவர் மீது மிகுந்த அக்கறை கொண்டு அந்த மாணவர்கள் அந்த குதிரையை அந்த வண்டியிலிருந்து கிளட்டிவிட்டு குதிரைக்கு பதிலாக தன்னுடைய அந்த கழுத்தை தலையை அதில் கொடுத்து மாட்டிக்கொண்டு மாணவர்கள் புகைவண்டி நிலையம் வரை, ரயில்வே ஸ்டேஷன் வரை டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை புகைவண்டி நிலையம் வரை தானே தங்களாக இழுத்துக் கொண்டு கடைசியில் அந்த ரயில் நிலையத்தில் போய் சேர்த்தார்கள். இது ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமாக சம்பவமாக பேசப்படுகின்றது. அந்த அளவிற்கு ஆசிரியர்கள் பாராட்டப்படக்கூடியவர்கள் என்பதை அந்த காலத்தில் இருந்த மாணவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இருந்த மாணவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுதும் நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உதாரணமாக அதிரை நிருபருடைய இந்த வலைத்தளம் தான் படித்த இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த முன்னாள் ஆசிரியர்களையும் ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர்களையும் தற்பொழுது இந்த ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு கல்வி போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கும் ஒரு முன்னாள் முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்கின்ற அடிப்படையிலேயே இந்த இணையதளத்தை சார்ந்த இந்த நண்பர்கள் தற்பொழுது நம்முடைய பள்ளியையும் நம்முடைய பள்ளி ஆசிரியர்களையும் நிர்வாகத்தையும் கௌரவப்படுத்தும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது எப்படி மரியாதைக்குரிய பழஞ்சூர் செல்வம் அவர்கள் நம்முடைய பள்ளியில் அவர்கள் சொன்ன செய்தி இப்படித்தான், மாணவர்களுக்கு குடிக்கக்கூடிய தண்ணீரை நான் ஏற்பாடு செய்து விடுகிறேன். இப்படியே ஒரே வார்த்தை, நம்ம போய் கேட்டதுமே இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, நீங்க செஞ்சு கொடுங்க, நீங்க முன்னாள் பள்ளி மாணவராக இருக்கிறீங்க, நம்ம சொல்ல படிச்சிருக்கீங்கன்னு சொன்னதுமே அவர்கள் சொல்லிய வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, மாணவருக்கு குடிநீர் தர்றதுக்கு என்ன ஏற்பாடு செய்ய முடியுமோ என்னால என்ன முடியுமோ அதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அதே நிருபரை சார்ந்த இந்த வலைதளத்தை சேர்ந்த இந்த நண்பர்கள் தற்பொழுது நம்முடைய பள்ளியில் முன்னாள் மாணவர்களின் சார்பாக கிட்டத்தட்ட ஆறு அல்லது ஏழு லட்சம் பொறுமானம் இருக்கக்கூடிய ஒரு கலை அரங்கத்தை கட்டித் தருவதாகவும் இருக்கக்கூடிய அறிவிப்பை நீங்கள் விரைவில் கேட்க இருக்கிறீர்கள் என்ற சந்தோஷமான செய்தியையும் நான் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.